மூணு கல்லூரிகளுக்கு முதல்வராக இருப்பார். இப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர். அவர் வாழ்க்கையில துன்பத்தில் துவண்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டு அந்த சமயத்தில் அவர் நண்பர் சொல்றார், இந்த மாதிரி தட்சிணேஸ்வரத்தில் பரமஹம்சர் இருக்கிறார், அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றார். அப்படி கூட்டிகிட்டு வந்துட்டு முதல் சந்திப்பு, இரண்டாவது சந்திப்பு, அதில் பரமஹம்சர் ராமகிருஷ்ணர் அவரை ஆட்கொள்கின்றார். அதற்கப்புறம் வாரத்தில் ஒரு முறை அவர் வந்து கொண்டு போய் கொண்டிருப்பார். வாரம் ஒரு முறை தான் வர முடியும், விடுமுறை நாட்கள்ல, ஞாயிற்றுக்கிழமையில. மற்ற நாளில் வர முடியலையேங்கிற எண்ணத்துல என்ன பண்ணுவார், அந்த ஒரு நாள்ல ராமகிருஷ்ணர் கூட இருக்கிறது எல்லாத்தையும் மனசுல வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் அவருடைய டைரியில எழுதி வைப்பார் எல்லாத்தையும். அவருக்கு சிறு வயதிலிருந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருந்தது. அந்த வகையில அந்த டைரியில குறிச்சு வச்சுக்குவார், யார் யார் அந்த சமயத்தில் இருந்தாங்க, ராமகிருஷ்ணர் என்ன பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பெடுத்துக்குவார். ராமகிருஷ்ணருடைய மகா சமாதி அவருடைய மறைவுக்கு பின்னால் அவர் வீட்டில் இருக்கும்போது அவரை நாடி நிறைய பக்தர்கள் தினசரி வந்தவன்னு இருப்பாங்க. அப்போ அவர் அந்த ராமகிருஷ்ணனுடைய உபதேசங்கள் அவங்களுக்கு மெது மெதுவாக சொல்லுவார், இப்படி இப்படிலாம் சொல்லுவார் ராமகிருஷ்ணர். அப்போ அவர் சொல்வாரா, ஒரு பெரிய அமுத கடலுக்கிட்ட நான் கொஞ்ச நாள் இருந்தேன், அந்த கடல்ல இருந்து ஒரு குடம் அமுதத்தை எடுத்து வச்சுக்கிறேன், அதை வர்றவங்களுக்கு ஒரு ஒரு துளியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பக்தர்கள்லாம் கேட்குறாங்க, இவர் நீங்கள் சொல்றதெல்லாம் அப்படியே எழுத்துல இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டும் பொழுது அவரே எழுதுறார். வயசான காலம் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி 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 அந்த புத்தகங்கள் போடுறார். ஸ்ரீ ராமகிருஷ்ணனுடைய அமுத மொழிகள் அப்படின்னு தமிழில் அந்த புத்தகங்கள் மூணு பகுதி இருக்கு. ராமகிருஷ்ணர் கூட இருந்து அவர் வாயாலே வந்தது. இதெல்லாம் எழுதி முடிஞ்சு வாழ்க்கை நிறைவு கடைசி பகுதியை எழுதி அதனுடைய பொறுப்பெல்லாம் பார்த்துட்டு அது அதுக்கப்புறம் காலமாயிடும். அவருடைய உபதேச மொழிகள் தான் நம்ம ராமகிருஷ்ண சங்கத்துக்கு அடிப்படையான அஸ்திவாரம் போன்றது. அவர் மூலம் தான் எல்லாம் கிடைச்சிச்சு. துறவர சீடர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க தங்களுடைய வாழ்க்கையை ராமகிருஷ்ணர் சொன்னபடி அமைத்து கொண்டு வாழ்ந்தாங்க. ஆனால் அவர் இல்லறத்தில் இருக்கின்ற பக்தர்கள் எப்படி வாழ வேண்டும், என்னென்ன உபதேசங்கள் அவர்கள் பின்பற்ற வேண்டும், இதையெல்லாம் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவ்வளவு அருமையாக சொல்லி கொடுத்தார், எளிமையாக சொல்லிக் கொடுத்தார். ராமகிருஷ்ணர் போல பெரிய பெரிய உபதேசங்கள் அவ்வளவு எளிமையாக சொன்னது யாருமே இல்லை. ஸோ நமக்கெல்லாம் அந்த பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குது. நீங்களாம் அந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய அமுதமொழிகள் புத்தகங்களை படிக்கணும்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ண. சாரதா தேவி சாரதா தேவி பாஹி மாம்.
சாரதா தேவி சாரதா தேவி சாரதா தேவி ரக்ஷ மாம். நரேந்திரநாத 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 ரக்ஷ மாம். சிவாய நம ஓம் சிவாய நமஹ. சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் எவ்வளவு அவருடைய வாக்கு சக்தி வாய்ந்ததுங்கிறத இந்த அமுதமொழிகள் வாயிலாக நாம புரிஞ்சு கொள்ள முடியும். அதுல ஸ்ரீராமகிருஷ்ணர் வந்து நிறைய விஷயங்கள் இல்லற பக்தர்களுக்காக சொல்றார், துறவரச்சிடர்களுக்கும் சொல்லியிருக்கிறார். அதுல லட்சியமாக அவர் சொல்றார் மனித குலத்திற்கு எல்லாத்துக்கும் வந்து ஸ்ரீராமகிருஷ்ணருடைய பக்தர்கள் கண்டிப்பாக தாங்கள் பயிற்சி செய்கிறதோ அந்த பயிற்சியை வந்து யாராவது வந்து ஸ்ரீராமகிருஷ்ணரை பத்தி கேட்டா அவங்க கிட்ட இந்த பதினஞ்சு விஷயத்த சொல்றதுக்கு தயாரா இருக்கும். ஒரு அடிப்படை விஷயங்கள் அதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயங்களை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஒரு சாதாரண மனிதர் வந்து உயர்ந்த கதி அடையிறதுக்கு அடிப்படை விஷயங்களா ஸ்ரீராமகிருஷ்ணர் படிப்படியா சொல்லிட்டு வர்றார். ஆன்மீக பயிற்சி எப்படி செய்யணும், ஆரம்ப கட்டத்திலிருந்து அவர் ஒவ்வொரு படிக்க ஒரு ஒரு படித்தரமா அப்படியே பக்தர்கள் எப்படியெல்லாம் வந்து ஆன்மீக முன்னேற்றம் அடையிறதுக்கு என்னென்னலாம் கடைபிடிக்கணும் ஸ்ரீராமகிருஷ்ணர் அப்படியே வரிசையா சொல்லிட்டு வர்றார். இந்த பதினஞ்சு விஷயம் நம்ம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அந்த மூன்று பகுதியும் நம்ம படிச்சோம்னா இதை தான் மீண்டும் மீண்டும் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த பதினஞ்சு விஷயங்களை மட்டும் நான் புஸ்தகத்திலிருந்து அப்படியே படிக்காம நான் அதை சுருக்கமா எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட அப்படியே சொல்லிடுறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் வந்து ஒருத்தருக்கு வாழ்க்கையில உயர்ந்த கதி அடையணும்னா ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். அதுல முதல்ல அவர் சொல்றது சத்சங்கம். சேற்று மீன் வந்து எப்படி சேற்றிலே இருந்தாலும் கூட அதன் மேல வந்து சேறு படியாது. அதுபோல நாம உலகத்துல வாழ்ந்தாலும் கூட நம்ம மேல உலகத்தினுடைய அந்த வாசனை இல்லாம எப்பயுமே நம்மளுடைய மனம் வந்து இறைவு நிலையே நிற்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றார்.
குருவினுடைய உபதேசம், குருவை அணுகி மந்திர உபதேசம் வாங்கி அவருடைய உபதேசத்தை பின்பற்றி நடக்க வேண்டும். அந்த தண்ணியை கொண்டு வந்து நான் வயல்வெளியெல்லாம் நான் வந்து பாய்ச்சினதுக்கு பிறகுதான் நான் வந்து சாப்பாடு சாப்பிடுவேன். உறுதியான வைராக்கியத்தோட அந்த நாள் ஃபுல்லாக ச அந்த வயலை அந்த வாய்க்காலை வெட்டி நீர் பாய்ச்சி விட்டு அதற்கு பிறகுதான் வந்து உணவு இது உணவு அருந்துறார். அதே மாதிரி தீவிர வைராக்கியம் வேணும். ஆன்மீக சாதனையிலையும் ஏனோ தானு காலையில் ஏதோ உட்காந்து நம்ம ஏதோ சாமி கும்பிட்டோம்னு இல்லாமல் இன்னமும் ஆழமாக ஆன்மீக சாதனை செய்ய வேண்டும். ஒரு பணக்கார வீட்டில் ஒரு பெண் வேலை செய்கிறா, வேலைக்காரியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவள் அங்கே இருக்கின்ற அந்த முதலாளியுடைய குழந்தைகளை வந்து தன்னுடைய குழந்தைகள் போல விளையாடுறது, அவங்களுக்கு பராமரிக்கிறது, உணவு ஊட்டுறது. யாராவது கேட்டால் அது என்னுடைய மணி அப்படின்னு சொல்லி கொஞ்சி விளையாடுவான். ஆனால் அவளுடைய மனசுக்குள்ள நல்லா தெரியுமா, தன்னுடைய குழந்தை வந்து அங்க உடுத்துறதுக்கு உடை கூட இல்லாம கிழிஞ்சு போன உடையை அணிந்துட்டு வீட்டில் இருக்கிறது அப்படின்னு நல்லா மனசுக்குள்ள அதுக்கு நல்லா தெரியும், இது நம்மளுடைய குழந்தை இல்லை. அது போல நாம இந்த உலகத்துல நம்மளுடைய குடும்பத்துல வாழலாம், நம்மளுடைய கணவன் மனைவி குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் வாழலாம். ஆனா உள்ளுக்குள்ள நம்மளுடைய உண்மையான இடம், நம்மளுடைய உண்மையான சொந்தம் யார் அப்படின்னா இறைவன் அப்படிங்கிறத எப்பயுமே மனசுல வச்சு கொண்டு வாழணும். அந்த வேலைக்காரி பெண் எப்படி தன்னுடைய குழந்தைய நினைச்சிட்டு இங்க இருக்கவங்க கூட எப்படி உறவோட பழகுதோ வாழுதோ, அதே போன்று நாமளும் இந்த உலகத்துல எப்படிதான் நம்மளுடைய உறவு முறைகள் இருந்தாலும் கூட இது வந்து உண்மையாக நம்ம நம்பக்கூடாது. அதாவது இது நிலை இல்லாதது. நம்மளுடைய உண்மையான இருப்பிடம் இறைவன் தான். நம்மளுடைய கடைசி நம்ம போய் சென்று சேர வேண்டிய இடமும் அதுதான் அப்படிங்கிற மன உணர்வோட அந்த எண்ணத்தோட எப்பயுமே இந்த உலகத்தில் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்றார். பயிற்சி பண்ணுங்க, இது முடியாதுன்னு சொல்லாதீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு கிராமத்துல ஒரு பெண்மணி வந்து நெல் குத்தும் போது அதை தள்ளி விட்டுட்டு இருப்பாங்களாம். அப்போ அந்த தள்ளி விட்டுட்டு இருக்கும் பொழுதே தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருப்பாங்க, வர்றவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். ஒரே நேரத்துல நாலஞ்சு வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய கவனம்லாம் எங்க இருக்கும்னா அந்த நெல் தள்ளி விடுறதுல கைப்படாம இருக்கணுங்கிறதுல கவனமா இருப்பாங்க. ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்றார், பதினஞ்சுல ஒரு மடங்கு மனதை வைத்துக்கொண்டு இந்த உலக காரியங்கள் எல்லாம் அந்த பெண் செய்கிறார். அன்றாட வாழ்க்கையில நம்ம இதை வந்து ஒரு கடமை செய்யும் பொழுதும் இறைவனோட நாமத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே அதையெல்லாம் செய்கிற மாதிரி பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பல பேர் பார்க்க வந்திருப்பாங்க, கலெக்டரை பார்க்க வந்திருப்பாங்க. பார்வையாளரை வந்து ஒரு கலெக்டர் சொல்லலாம், அவரை பார்க்கறதுக்கு இன்னைக்கு எனக்கு நேரம் இல்லை, அவரை போக சொல்லுங்க அப்படின்னு. பார்வையாளராக போன ஒருவர் கலெக்டர் இன்னைக்கு நான் பார்க்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு போனா யாருக்கு நஷ்டம்?
பாரு, பார்க்குறவங்க தான் நஷ்டம். அந்த மாதிரி இறைவனை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அவருடைய திருநாமத்தை சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்னு சொன்னா யாருக்கு நஷ்டம்? இறைவனுக்கு நஷ்டமா என்ன? நமக்கு தான் நஷ்டம். இறைவன் தான் நமக்கு சொல்லணும், உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும், உனக்கு இப்போதைக்கு என்னுடைய அருள் கிடைக்காதுன்னு யார் சொல்லணும்? இறைவன் சொல்லணும். நாம இறைவனை வணங்குறதுக்கோ அவருடைய திருநாமம் காலையில சொல்றதுக்கோ நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு நகைப்புக்குரிய விஷயம் இல்லையா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றார், சரணாகதி, என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துடு, எல்லாம் என்னுடைய விருப்பப்படி நடக்குதுன்னு சொல்லி அப்படியே இந்த உலகத்துல வாழ். என் நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி என்னுடைய நாமத்தை சொல்லிட்டு உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு போ. அதுல ஏற்படுகின்ற துக்கமோ லாபமோ எதுவாக இருந்தாலும் இது இறைவனுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல நீ வாழ். ஒரு கல்பத்தருக்கிட்ட போய் நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். என்ன கேட்டாலும் உலகியல் விஷயங்களா இருந்தாலும் சரி, ஆன்மீக விஷயங்களா இருந்தாலும் சரி, எதை கேட்டாலும் கிடைக்கும். அதே மாதிரி இறைவன் கல்பத்தரு. நீ நம்மளுடைய தந்தை தாயை பார்த்த மாதிரி பாருங்க. நம்மளுடைய தந்தை தாய்கிட்ட எவ்வளவு உரிமையா நம்ம பேசுவோம், எவ்வளவு உரிமையா கேட்போம். கீழே அடம் பிடிச்சி எனக்கு இப்ப கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம் இல்லையா? அந்த பாவத்தோட நீங்க இறைவனை பயிற்சி, இறைவன்ட்ட வந்து நீங்க போங்க. நம்மளுடைய உடல் உணர்வு இருக்கிற வரைக்கும், இந்த உலகியல் சிந்தனை நம்மளுடைய மனதில் இருக்கிற வரைக்கும் சத்சங்கமும் பிரார்த்தனையும் இறைவனுடைய இறை நாம ஜப நாம ஜபமும் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் செஞ்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி நேரங்கள்ல இப்போ எங்களுக்கும் அந்த மாதிரி சில நேரங்கள்ல ஆரம்ப காலகட்டத்தில் வந்தது உண்டு. இறை நாமத்தை சொல்றதுனால நமக்கு இப்போ என்ன பிரச்சனை, எந்திரிச்சு போய் வேலை செஞ்சா கொஞ்சம் பணமாவது கிடைக்கும். அதை விட்டுட்டு இறை நாமத்தை சொல்லிட்டு இருந்தா எப்படி பிரச்சனை தீரும்? இந்த ஆன்மீக பயிற்சிக்கும் உலகியலுக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடாது ராமகிருஷ்ணருடைய பக்தர்கள். அதுதான் அடிக்கடி ஒரு கதையை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை, அதை சொல்லி நான் அப்படியே நான் நிறைவு செய்கிறேன். சில பேருக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கலாம். நாரதர் வந்து இந்த நாரதர் மூன்று லோகத்துக்கும் போவார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கதை ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாம இருக்கும். லோகத்துக்கும் ஒரு முறை வர வரும்பொழுது அங்க எல்லாரையும் பார்க்கிறார். முந்தி இருந்த மாதிரி மக்கள் வந்து இந்த கோயில்கள்ல எங்கேயும் இல்லை, எல்லாம் ஒரு வறண்ட மனமுடையவர்களா இருக்கிறத பார்க்கிறார். அப்போ கீழே வர்றார், வந்து அவங்கள்ட்ட பேசுவோம், என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம்னு சொல்லி வரும்பொழுது அவங்கெல்லாம் சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது, மன நிம்மதி இல்லை, குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி நாரதர்கிட்ட சொல்றாங்க. இப்போ அவர் சொல்றாரு, இறை நாமத்தை சொல்லுங்களேன், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. அவர் நாமத்தை சொன்னா சாப்பாடு நீயா போடுவீங்க, அவர் நாமத்தை சொன்னா என்னுடைய இந்த பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்னு அவர்கிட்டே கேள்வி கேட்கிறாங்க. அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல.
இல்லை அவரை சொல்லி தான் எனக்குலாம் நான்லாம் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னா எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் தோணலை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விரக்தியில இருந்தாங்க. திருமால்கிட்ட போய் அதை சொல்றாரு, இந்த மாதிரி முந்தி மாதிரி இறை நம்பிக்கை மக்களுக்கெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா உலக கஷ்டங்கள் அந்த மாதிரி, அவங்க யாருனாலும் வெளியில வர முடியல, இந்த மாதிரி உலகத்துல இப்ப போயிட்டு இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ பெருமாள் சொன்னார், அப்படியா, என்னுடைய நாமத்திலையும் யாருக்கும் நம்பிக்கை இல்லாம போயிடுச்சா, சரி எனக்காக ஒரு காரியம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அப்போ நாரதர் நீங்க சொன்னா என்னன்னாலும் செய்வேன், அடியேன் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க அங்க மேல வைகுந்தத்துல இருந்து கீழே ஒரு புழு போயிட்டு இருக்குது. அவர் சொல்றார், நேரா போய், புழு இல்லை ஒரு புல்லு, நேரா அங்க அந்த புல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போய் என்னுடைய நாமத்தை சொல், அதுக்கு எவ்வளவு நல்ல கதி கிடைக்குதுன்னு பாருன்னு சொல்லி பெருமாள் வந்து பெருமையா சொல்லி அனுப்புறாரு. நாரதரும் அதே மாதிரி வந்தார். அந்த புல்லு பக்கத்துல வந்து ஓம் நமோ நாராயணாயா சொன்னார். அந்த புல்லு அப்படியே கருகி போயிடுச்சு. அவருக்கே ஒரு பயம் வந்துடுச்சு, என்ன இப்படி கருகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்தார். திருமால் பெருமாள் நாராயணன்ட்ட வந்து சொல்றார், நீங்க சொன்ன இடத்துல போய் நான் சொன்னேன், அந்த அந்த இடத்துல இருக்கிற புற்கள் எல்லாம் கருகி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி பரவாயில்ல, பக்கத்துல ஒரு புழு போயிட்டு இருக்கு பாரு, அந்த புழு கிட்ட போய் சொல்லு. திரும்ப வர்றார் நாரதர், அந்த புழு கிட்ட வந்து சொல்றார், ஓம் நமோ நாராயணாய சொன்னார். அந்த புழுவும் செத்து போயிடுச்சு. அப்போ திரும்ப வர்றார் நாராயணன்ட்ட, இந்த மாதிரி போய் சொன்ன அந்த புழு கூட இறந்து போய் விட்டது அப்படின்னு சொன்னார். சரி புழு இறந்தா பரவாயில்ல, ஒரு வண்ணத்து பூச்சி அங்க போயிட்டு இருக்கு பாரு, அதுகிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னார். இப்போ நாரதர் கொஞ்சம் சில்ல லேசா யோசிக்கிறார். இருந்தாலும் இறைவனுடைய அந்த ஆணையை தடுக்க முடியாது. நேரா வந்துட்டார். வந்துட்டு அந்த வண்ணத்து பூச்சியினுடைய காதுல போய் இறை நாமத்தை சொல்றார், ஓம் நமோ நாராயணாய சொன்னார். அந்த வண்ணத்து பூச்சியும் அந்த இடத்துல செத்து போயிடுச்சு. இவர் நாரதருக்கே டவுட்டா வந்துடுச்சு, ஒருவேளை உலக மக்கள் எல்லாம் சொல்றது உண்மையோ என்னமோ தெரியல, இறை நாமத்தை சொல்றதுனாலதான் இவ்வளவு துன்பங்கள் வருது போல இருக்குது அப்படின்னு நாரதருக்கே டவுட் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப நேரா திரும்ப வைகுந்தம் போனார். போயிட்டு சொன்னார், அந்த வண்ணத்து பூச்சியும் இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி பரவாயில்ல, அங்க ஒரு பசு இருக்கு பாரு, அந்த பசு கிட்ட போய் சொல்ல ஏதாவது நல்லது நடக்குதான்னு பார்க்கலாம். நாரதரும் வந்தார். அதுகிட்ட சொல்றதுக்கு முன்னாடி டக்குன்னு அவருக்கு ஒரு யோசனை வந்தது. இது வரைக்கும் பாவம் புல்லு புழு தான் செத்துது, நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன ஆகுது, பசு அதுகிட்ட சொல்லி செத்து போச்சுன்னா பிரம்மகத்தி தோஷம் நமக்கு வரும். இருக்கிறதுலே பெரிய பாவம் என்னன்னா பிரம்மகத்தி தோஷம் தான், பசுவதை. இந்த நாராயணனுடைய பேரை சொன்னதுனால எனக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துரு போல இருக்குன்னு அவருக்கு வேற கவலையாயிடுச்சு. இப்போ நம்ம மக்கள் பக்தர்களுக்காண்டி போனது போக இவர் நமக்கே பாவத்தை உண்டு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாரதருக்கு இப்ப ரொம்ப பயம் உண்டாயிடுச்சு. இருந்தாலும் இறைவனுடைய பணி, பெருமாள் சேர்த்து நாராயணன் சொல்லிட்டார், சரி நம்ம நடக்கிறது நடக்கட்டும், நரகத்துக்கு போகிறது உறுதியாயிடுச்சு, சரி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ் பசுவினுடைய காதில் போய் ஓம் நமோ நாராயணாய சொன்னார். பசு உடனே சுருண்டு விழுந்து செத்து போயிடுச்சு. இவருக்குன்னா ரொம்ப பயம், இப்படி கொலைகளா பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொஞ்சம் கவலையோடு திரும்ப பெருமாள்கிட்ட போறார். நீங்க போய் சொன்ன அந்த பசுவும் போயிடுச்சு, எனக்கு இப்போ பெரிய பாவம் வந்து சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இப்போ அவர் சொன்னார், சரி பரவாயில்ல, கடைசியா ஒன்று ஒன்று போட்டு பண்ணிடு. கீழே அங்கே பாரு, ஒரு அரசனுடைய ஒரு பெரிய அரக்கன் அவன், அந்த அசுரனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை காதுல போய் சொல்லு, என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல, இவர் திகைச்சு நின்றுட்டு இருக்கார். இவ்வளவு நாள் போனோம் எப்படியோ சொன்னா அதுக்கு தான் செத்துச்சு. இப்போ போய் அந்த அரக்கனுடைய குழந்தைக்கு உபதேசம் பண்ணி அந்த குழந்தை இறந்துச்சுன்னா அடி விழுகும். இவ்வளவு நாள் அடி விழுகாம நம்ம வந்துட்டோம், இப்போ போய் சொன்னா என்ன ஆகும்? அடிதான் அவனுக்கு. இப்போ இறை நாமத்தை சொல்றதுனால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிறது இத்தனை நாள் எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு அவருக்கே ஒரு அவநம்பிக்கை வந்துடுச்சு. சரி இருந்தாலும் வந்து பெருமாள் சொன்னார், நாராயணன் சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அங்கே பெரிய விமர்சனமாக அங்கே குழந்தை பேரூட்டு விழா நடந்துட்டு இருக்கு. இப்போ நாரதர் போனவுடனே அந்த அரக்கன் வந்து அந்த அசுரனே வந்துட்டார். இப்போ ரொம்ப இப்போ நாங்கள்லாம் புண்ணியம் செஞ்சுருக்கிறோம், நீங்கள் வாங்க, நீங்கள் தான் முதல் முதல்ல எங்களுடைய திருநாமம் சொல்லணும், காதில் இறை நாமத்தை நீங்கள் தான் சொல்லணும், எங்க நான் எங்கள் குழந்தை வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. அந்த குழந்தை இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவர் போய் பக்கத்தில் நிற்கிறாரு. ஆனால் ஒரு பயம், எங்கே சொன்ன உடனே குழந்தை இறந்ததுன்னா என்ன பண்ணுவார்? முதல்ல இவர் தலையை தான் வெட்டுவாங்க. அந்த அசுரன் சும்மா விட மாட்டார். என்ன இறை நாமத்தை சொல்லி நான் இவ்வளோ கஷ்டத்தில் நான் மாட்டிக்கிட்டேன், மக்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மனசுலேயே நினச்சிக்கிட்டு, சரி நடக்கிறது நடக்கட்டும், இறைவனுக்காக நம்ம தலையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருப்பப்படியே போய் ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லி அந்த குழந்தைங்களுடைய காதில் சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு சத்தம் கேட்குது, நாரதரே வணக்கம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. இவருக்கு ஆச்சரியம், இந்த குழந்தை என்ன சாகலையே அப்படின்ட்டு எந்திரிச்சு பார்க்குறார். பார்த்தா அந்த குழந்தை முழிச்சுதான் இருக்கு. நீ இன்னும் சாகலையா அப்படின்னு கேட்டார். இல்லை நான் சாகலை. எப்படி அப்படின்னு கேட்டார். என்னை உங்களுக்கு தெரியல, நான் தான் வந்து புல்லா இருந்தேன், பல ஜென்மங்கள் பல கோடி வருடங்களுக்கு பிறகு உயர்ந்த கிரி அடையிறதுக்கு நான் காத்துட்டு இருக்க வேண்டி இருந்திருக்கும். நீங்கள் வந்து என்கிட்ட ஓம் நமோ நாராயணாய சொன்னதுனால எனக்கு அடுத்த உயர்ந்த பிறவியான புழுவுடைய பிறவி கிடைச்சது. அப்பையும் உடனே வந்து சொன்னீங்க, பல கோடி ஆண்டுகள் நான் புழுவாக இருந்திருக்க வேண்டியது, உங்களுடைய நாமத்தை இறை நாமத்தை நான் காதில் கேட்டதுனால என்ன ஆச்சுன்னா அதை விட உயர்ந்த பிறவியான வண்ணத்து பூச்சி பிறவி கிடைச்சது. அப்பவும் நீங்கள் வந்து என்கிட்ட சொன்னீங்க, உங்களுடைய இறைவனுடைய திருநாமத்தை சொன்னீங்க, அதை விட உயர்ந்த கதியான பசுவுடைய பிறவி கிடைச்சது.
அப்பவும் வந்து சொன்னீங்க, இதெல்லாம் எனக்கு பல ஆயிரம் கோடி வருடங்கள் நடக்க வேண்டியதை ரொம்ப ஒவ்வொரு நிமிஷமும் இறைவனுடைய நாமத்தை கேட்டோன்னே ஒவ்வொரு நிமிடமும் என்னுடைய உயர்ந்த உயர்ந்த கதியை நான் அடைஞ்சு அதை விட உயர்ந்த கதியான எல்லாத்துக்கும் பெரிய புண்ணியம் வாய்ந்த அந்த மனித பிறவி எனக்கு இப்போ கிடைச்சிருக்குது. நீங்கள் இறைவனுடைய திருநாமத்தை எனக்கு சொல்லி சொல்லி என்னுடைய பல ஆண்டு கீழ் கீழ்நிலையில் இருக்க வேண்டிய என்னைய உயர்ந்த பிறவியான மனித பிறவி வரைக்கும் என்னை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இறைவனுடைய திருநாமத்தை சொன்னதுனாலையும் அதை கேட்டதுனாலையும் எனக்கு உயர்ந்த கதி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.